நாலு குழந்தைங்களுமே பிளான் பண்ணி கொடைக்கானல் போயிடலாம் அப்படின்னு காலையிலே கிளம்பிடுதுங்க ராத்தோடோட. பாதி வழியில் அந்த குட்டி பொண்ணு அஞ்சலி, நான் பேனா வாங்கணும், நானே போய் வாங்கின்னு வரணும், நீங்கள் நிறுத்துங்க வண்டியன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போகிறா. ரொம்ப நேரம் வராததுனால ஒவ்வொரு குழந்தைய இறங்கி போயிடுறாங்க. நாலு பேருமே இறங்கி போய் ஒரு இடத்துல மறைஞ்சிக்கிறாங்க ராத்தோட கண்ணில் படாமல். கடைசியில் இந்த பாக்யா ஸ்கூட்டியில் போயிட்டுருக்கும்போது இந்த குழந்தையில ஒரு குழந்தை ஆனந்த் என்ன பண்ணுறான்னா கீழே போய் படுத்துடுறான். அதாவது அடிப்பட்ட மாதிரி, நான் அடிபட்டுடுச்சு, நீங்கள் ஸ்கூட்டி ஏற்றிட்டீங்க அப்படின்னு நாலு குழந்தைங்களும் அழுவுதுங்க. ஒன்றும் பண்ண முடியாமல் அந் பாக்கியாவும் என்ன பண்ணுறதுன்னே தெரியலையேப்பா அப்படின்னும் போது உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு குழந்தைங்க கேட்குறாங்க. நான் வீட்டில் இல்லை, ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன்னு, நீ எங்கே தங்கியிருக்கீங்களோ அங்கே என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அழுகுறாங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் போலீஸ்க்கு போவோம் அப்படின்னு அந்த குழந்தைங்க சொன்ன உடனே பாக்யா நாலு பேரையும் கூட்டிகிட்டு ஹாஸ்டலுக்கு வரா. இங்கே அமரேந்திரா நிறைய முறை ராத்தோடுக்கு ஃபோனாக பண்ணுறாரு. ராத்தோடு எடுக்காமல் குழந்தைங்கள தேடிக்கிட்டே இருக்காங்க. மனோகரியும் ரொம்ப அவசரமாக வீட்டுக்கு திரும்பி வரா, குழந்தைங்கள தேடுறதை விட்டுட்டு. ஏன்னா அமரேந்திரா வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்ட்டு. அமரேந்திராவுக்கு எப்படியும் இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக மனோகரியும் வீட்டுக்கு வராங்க. மனோகரி வந்த உடனே கேட்குறாங்க, எங்கே குழந்தைங்களுக்கு லஞ்ச் கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. எப்படி எனக்கு தெரியாமல் லஞ்சு கொடுத்த அப்படின்னு அமரேந்திராவோட அம்மா கேட்கும்போது, இல்லை வாசலில் வந்து ராத்தோடு வாங்கிட்டு போயிட்டாரு, நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன் அப்படின்னு வேலைக்கார அம்மா சொல்கிறாங்க. பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அன்பா கேட்குறா பாக்யா, நீங்கள் யார், எதுக்காக வீட்டை விட்டு வெளில வந்தீங்க அப்படின்ட்டு. குழந்தைங்க சொல்லாமல் இருக்கும்போது சரி நான் போலீஸ்க்கு போகிறேன்னு சொன்ன உடனே இப்போ ஃபோன் நம்பர் தராங்க ராத்தோடது. ராத்தோடுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பசங்க இங்கே இருக்காங்கன்னு பாக்யா சொல்கிறாங்க. ராத்தோடு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீயாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்ட்டாங்க. எனக்கு thanks எல்லாம் வேண்டாம், உங்கள் சார்கிட்ட எனக்கு ஒரு வேலை ஆக வேண்டியது இருக்குது, எனக்கு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி நாளைக்கு வாமா அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் வீட்டில் அமரேந்திரா பேரண்ட்ஸும் மனோகரியும் டென்ஷன் ஆகிட்டு உட்காந்துருக்காங்க. சரி எப்படியாவது இப்போ அமரேந்திரா கிட்ட சொல்லிடலாம், இதுக்கு மேலே மறைச்சோம் அப்படின்னா கண்டுபிடிச்சிருவாரு, திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அமரேந்திராவோட பேரண்ட்ஸும் மனோகரியும் வராங்க அமரேந்திரா கிட்ட சொல்கிறதுக்கு. அமரேந்திராவும் ரொம்ப டென்ஷனாக இங்கே அங்கே நடந்துக்கிட்டு இருக்காங்க, குழந்தைங்க இன்னும் வரல அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து ஆரண சவுண்டு கேட்குது. சரி குழந்தைங்க வந்துட்டாங்கன்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க.